இது புத்தக வெளியீட்டு விடாவா இல்ல ஒருமைக்குரல் எழுப்பும் கூட்டமானு கேட்க தோணக்கூடிய அளவுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர் கோபாலகௌட கோபாலகௌட அவர்கள் ஆட்சிய உரையாக இருந்தாலும் சரி முன்னாள் முதல்வர் திக் விஜயசிங் குறையாக இருந்தாலும் முன்னாள் இஸ்ரோ தலைவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களாக இருந்தாலும் மிக சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள் முதலில் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை பொறுத்தவரை என்னுடைய மனநிலை பாலாற்றி வளர்த்த மகனுக்கு பாராட்டு கிடைக்கும் போது ஒரு தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாரோ அதே மனநிலையில் நான் நிற்கிறேன் என் நண்பன் பெற்றெடுத்த மகேஷ் அந்த உணர்வை எனக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார் உதயாவும் மகேஷும் என் கண் முன்னாடி வளர்ந்த பசங்கள் இன்னைக்கு எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறாங்க இதை பார்க்கிறப்போ அளவில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு ஏற்படுது என்ன எங்க குடும்பத்திற்கும் அன்பில் குடும்பத்திற்குமான அற்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு தலைவர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம் நான் அன்பில் பொய்யாமொழி உதயநிதி அன்பில் மகேஷ் இந்த நட்பு தொடருது இப்ப பொய்யாமொழி நினைச்சாலும் எனக்கு கண்ணீர் வரும் எப்ப நினைச்சாலும் கண்ணீர் வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நேரம் திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு அப்படி உரையாற்றுகிற போது மேடையில் இருந்த நம்முடைய அன்பில் பொய்யாமொழி சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருந்திருக்கிறார் ஆனா இரவு விடியறதுக்குள்ள எங்க எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டான் நான் தேனியில பரப்புரையில் ஈடுபட்டிருந்தேன் இடியா வந்த செய்தியை கேட்டதும் துளியா துடித்து போய் திருச்சிக்கு ஓடுபடி வந்தேன் என் நண்பனோட உடல் சாஞ்சி அந்த உடல் மீது சாஞ்சி நான் கதறி அழுதேன் அன்னைக்கு தலைவர் கலைஞரவர்கள் வெளியிட்ட இரங்கல் அறிக்கையில என் பிள்ளைகள் ஒருவனை நான் இறந்துட்டேன்னு எழுதினார் இதுதான் எங்களுடைய நட்பினுடைய ஆழம் இந்த குடும்ப பாச உணவோடு பொய்யாமொழி இடத்திலிருந்து நூலாசிரியர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில பள்ளிக்கல்வித்துறை அடைந்திருக்கக்கூடிய உயரங்களை பார்க்கிறேன் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகளின் பெயர்களின் பட்டியலை மட்டும் நான் சொல்லணும்னா இல்லம் தேடி கல்வி மாணவர் மனசு என்னும் எழுத்தும் வாசிப்பு இயக்கம் நம்ம பள்ளி நம்ம ஊரு வானவில் மன்றம் மணற்கேணி செய்ய செயலை கோடை கொண்டாட்டம் கலை திருவிழா தகைசார் பள்ளிகள் மாதிரி பள்ளிகள் ஸ்மார்ட் வகுப்பறைகள் ஹைடெக் லேபுகள் அது மட்டும் இல்ல மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் பன்னாட்டு புத்தக திருவிழாக்கள் சாரண சாரணை இயக்கத்தோட உலக மாநாடு ஆசிரியர்கள் அரசு மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெளிநாடு அழைச்சிட்டு போய் ஊக்கப்படுத்துறது இதுவரையில் யாரும் செய்யாத இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் பள்ளிக்கூடங்கள் ஆய்வு செய்ய ஒரே அமைச்சர் நம்முடைய தம்பி அன்பிற்பு நம்முடைய அவர்கள் ஆண்டுதோறும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் அதற்கு முந்தைய ஆண்டை விட அதிகரிப்பு இடைநேற்றல் இருக்கக்கூடாதுன்னு மாணவர்களை திரும்ப கல்வி சாலைகள் நோக்கி வர அடிச்சுட்டு வர்றது பள்ளிக்கல்வித்துறை விட பொற்காலமா நம்ம திராவிட மன்னர் இருக்கிறார் தம்பி அன்பில் மகேஷ் புய்யா இந்த சாதனைகளை எடுத்துச் சொல்றதோடு மட்டும் இல்லாம ஒன்றிய பாஜக அரசால தமிழ்நாடு எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் நம்ம அரசியல் ரீதியா அவங்க பழி வாங்கிட்டு இருக்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில் துணிச்சலோடு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார் ஆளுங்கட்சியோ அல்லது எதிர்கட்சி வரிசையோ என்றைக்கும் கொள்கையை தர மாட்டோம் தமிழ்நாட்டுடைய உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்பதற்கான தான் இந்த புத்தக விழா வெளியீட்டு விழா நிகழ்ச்சி தேசிய கொள்கை இருபது இருபது என்ற மதையான புத்தகத்தோட தலைப்ப மொத்த கருத்தையும் சொல்லிடுச்சு இப்படி ஒரு கல்விக் கொள்கையை ஒன்றிய மஜாக்க அரசு உருவாக்கினப்பத புதிய கல்விக் கொள்கை என்ற மதையானைய தமிழகத்துக்குள் புகுந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டை நாசப்படுத்திடவோ காலம் காலமா நாம் போற்றி வரக்கூடிய சமூக நிதி மற்றும் சமூக நிதி கொள்கைக்கு கேடு ஏற்படுத்த போக அனுமதிக்க கூடாது என்று காப்பதே அறிவிடும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அறிக்கையாக வெளியிட்டார் கலைஞரின் வரிகளையே புத்தகத்தோட தலைப்பா இருக்கிறார் நம்முடைய மகேஷ் அவர்கள் இன்னைக்கு நாடு இருக்கிற நிலைக்கு மிக அவசியமான புத்தகம் எது ஒன்றிய விழாக்காரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் காவி முதல்ல கல்வியை காவியமயமாக்கணும் அதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை அதனாலதான் நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தின் மூலமா மதவாதம் உருவாக்கக்கூடிய அழிவு பாதைகள் நாம் செல்ல போகிறோமா நாம் பிள்ளைகளின் வாழ்வு பலமாக்க சமூக நிதி பாதைகள் நோக்கி செல்ல போகிறோமா என்ற மிக முக்கியமான கேள்வியை இந்த நாட்டை நோக்கி அவர் எழுப்பியிருக்கிறார் இதை ஒரு அமைச்சரா மட்டும் அவர் எழுதுறார் சமூக நீதி அடித்தளமாக கொண்டு உருவான தமிழ்நாட்டோட கூடத்துல படிச்சு உருவான ஒரு இளைஞனா இந்த நூலை எழுதியிருக்கேன்னு அவர் சொல்லியிருக்கிறார் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட இளைஞனா இந்திய நாட்டு குடிமகனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனா தன்னுடைய கடமையை சிறப்பா செஞ்சிருக்கிறார் தம்பி மகேஷ் அவர்கள் இந்த புத்தகத்துல நாம ஏன் சமூக நீதி பார்வையோட தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்னு பிரிவா எழுதியிருக்கிறார் பாஜகவுடைய திட்டங்கள் அதோட செயல்பாடுகள் அதோட எதிர்கால எண்ணங்கள் இதையெல்லாம் பார்த்துத்தான் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்றோம் எல்லோரும் படிக்கணும்னு சொன்னா அது நம்ம திராவிட மாடல் இன்னார் மட்டும் தான் படிக்கணும்னு சொன்னா அது காவி மாடல் எல்லாருக்கும் எல்லாம் கருத்தியல் எல்லாம் ஒருவருக்கேன்னு சொன்னா அது ஆரிய கருத்தியல் இதுதான் ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய போர் இன்னைக்கு நம்மோட உயர்வுக்கும் மேன்மைக்கு அடித்தடமா இருக்கிறதே கல்விதான் நீதி கட்சி காலம் தொடங்கி நம்ம போற கல்வி கூடங்களின் களத்துலதான் அறிவுதான் நம்முடைய ஆயுதம் இன்னைக்கு கல்வி தடைபோடு ஒன்றிய கல்வி கொள்கை எதிர நம்ம திராவிட மாடல் அரசு போர்வால சுழற்றிட்டு இருக்கு இந்த போர் ஏன் முக்கியமானது என்றால் தேசிய கல்விக் கொள்கை இடஒதுக்கீட்டை சிதைச்சிடும் இடஒதுக்கீடு இருக்கிற வரைக்கும் தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும் பண்பாட்டை எண்ணி தகர்த்திடும் கட்டமைக்கப்பட்ட ஒருமைப்பாட்டை சிதைச்சு சமஸ்கிருத பண்பாடு கொண்ட ஒற்றை தேசியத்தை கடங்கிறது தான் அவங்களோட ஒரே நோக்கம் தேசிய கல்விக் கொள்கையால சமஸ்கிருதம் வளரணும் சில நாட்களுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவே சொல்லியிருக்கிறார் எது நடக்கும் நாம தொடர்ந்து எச்சரித்தோமோ அதை உள்துறை அமைச்சர் உறுதி செஞ்சிருக்கிறார் தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய முயற்சி இது இதை தடுக்க ஒரே வழி கல்வியை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதுதான் அதுக்கான போராட்டத்தை நாம தீவிரப்படுத்தணும் பாடத்திட்டம் வகுக்கிறதுலையும் கற்க வேண்டிய மொழிகளை முடிவு செய்வதிலையும் மாநிலங்களுடைய விருப்பத்துக்கு மாறா ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு திருப்பு நடவடிக்கையில் இறங்கி வருது கல்விய மாநில பட்டியலுக்கு மாத்தலன்னா கல்வி என்பது அனைவருக்கு எட்டா கனியாக மாறிடும் தடுப்பு சுவரை எழுப்பி எழுப்பி பலரையும் பாதி தூரத்திலேயே நிறுத்தி தடுத்து கல்வி சாலைக்கு வெளியே நிறுத்துறாங்க இதை பத்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காந்தி கிராமம் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா பிரதமர் வருகிறார் அரங்கு அப்போது அவருடைய நேரடியாக நான் வலியுறுத்தி இருக்கிறேன் மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடக்கூடிய பண்பாடு இருக்கிற நாட்டில் குழந்தைகள் எந்த மொழியிலும் படிக்கணும் எந்த பாடத்திட்டத்தில் படிக்கணும்னு முடிவு செய்ய அதிகாரம் மாநில தான் இருக்கணும் எனவே கல்வியை மாணவ பட்டியலுக்கு கொண்டு வரக்கூடிய நம்ம போராட்டம் தொடரணும் அதற்கு தம்பி அன்பில் மகேஷ் அவர்கள் எழுதியுள்ள இந்த ஊக்கமளிக்கிறது அது மட்டுமல்ல மும்மொழி கொள்கை ஏற்றுக்கலன்னு ஒன்றிய அரசு தர வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை முரண்டு பிடிக்கிறத பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இங்க இருக்கக்கூடிய மாண்பு திக் சிங் அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற குழுவினுடைய பரிந்துரைத்திருக்கக்கூடிய அது மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய அந்த நிதியை தன்னுடைய பெட்டி பாலிடிக்ஸ்க்காக ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி இருக்கு இதுக்கு எதிரா நிச்சயமா உறுதியா தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரத்தான் போகிறது எப்படி நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய தீர்ப்புகளை பெற்று இன்றைக்கு இந்திய நாட்டுடைய மாநிலங்களில் ஒருவேளை பாதுகாத்து இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த வழக்கிடையே வெற்றி பெறுவோம் நான் நம்புகிறேன் நிறைவாக நான் சொல்ல விரும்புவது தம்பி அன்பில் மகேஷ் அன்பில் அறிவில் ஆற்றலில் பண்பில் பாசத்தில் பேச்சில் என்ற அந்த வரிசையில் இப்பொழுது எழுத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறார் மாண்பு அமைச்சர் நூலாசிரியர் தம்பி அன்பில் மகேஷ் பொழியாமல் எனவே அவரை மீண்டும் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி